கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து மகேஷ் மாயாவோட எல்லா உறவு விஷயமும் தெரிஞ்சு போய் செம கோவத்தில் ரேவதி கிட்ட எல்லா உண்மையும் போட்டு உடச்சிட்டு இனிமேல் நான் சும்மாவே விட மாட்டேன்னு ம மகேஷ் வீட்டுக்கே போய் வந்து மாயாவையும் வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்க. கையில் ஒரு டுமில் டுமில் பொருளை வச்சுக்கிட்டு செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டு வந்து மல்லிகா ஃபோன் பண்ணி கூப்பிட்டதுனால மல்லிகா போய் பார்க்குறாங்க. பார்த்ததுக்கப்புறமா நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரி உன் மாப்பிள்ளை ரொம்ப நல்லவன் கிடையாது, அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. அதை சொன்னோன்னே என்ன சொல்கிற, ஆமாம் என்கிட்டயே வந்து நாலஞ்சு தடவை வந்து இந்த மாயா வந்து என்கிட்ட வந்து வேலை பார்த்துட்டு போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு விஷயத்தை சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே வந்து அப்படியா, நல்ல வேலை இப்போயாவது என்கிட்ட சொன்ன, என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நான் காப்பாற்றிடுறேன், நம்ம ரொம்ப நன்றி, முதல்ல போய் கல்யாணத்தை நிப்பாட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம கோவத்தில் வராங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல வீட்டுக்கு போயிட்டு ரேவதி கிட்ட வந்து இந்த மகேஷ் முகத்திரையை முதல்ல கிழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த கோவத்தில் கையில் ஒரு பொருளோட வந்து செம கோவத்தில் வந்து கத்துறாங்க, இந்த கல்யாணம் நடக்காது ரேவதி, நடக்கவே நடக்காது, நடக்கும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து என்னன்னே புரியாமல் அப்படியே வந்து மொத்த குடும்பம் வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து செம கோவத்தில் கத்துறாங்க, ஏன் என்ன ஆச்சுமா, ஏமா என் மகேஷ் மேலே யாராவது பழி பொய் சொல்லியிருப்பாங்க, நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத, நான் அவர்கிட்ட போய் பேசுகிறேன், சும்மா நிறுத்து, என்ன நினச்சிட்டு இருக்க, ஊர் உலகத்தில் வந்து எல்லாரும் சொன்னப்போ வந்து அதை பெருசாக நான் கண்டுக்க மாட்டேன்னு சொன்னால அங்கே தான் நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த சாமுண்டீஸ்வரியும் வந்து இந்த மாயாவும் மகேஷ் ஏமாற்றிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து ஏற்கனவே அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு விஷயம் இருக்குது, அது பொய்யா பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த மாயா சொன்னால அது எல்லாமே பொய், அது எல்லாமே உண்மை தான், ஆதாரப்பூர்வமாக என்னால் நிரூபிக்க முடியும் அப்படின்னு சொன்ன. யாரும்மா உனக்கு சொன்னது? என் ஃப்ரெண்டு மல்லிகா தான் என்கிட்ட வந்து அவங்க ரெண்டு பேருமான ரகசியத்தை எல்லாத்தையும் வந்து போட்டு உடச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். சாமுண்டேஸ்வரி என்னம்மா இப்படியா நடந்திருக்கு, அப்போ என்ன பண்ணுறது, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, உன் வாழ்க்கையை வந்து நான் காப்பாற்றிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமுண்டேஸ்வரி யாருங்கிறத இந்த மாயாவுக்கும் மகேஷ்க்கும் காட்டுறேன், என் முன்னாடியே நடித்து நாடகம் ஆடியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு க கையில் ஒரு ஒரு பொருளை எடுத்துகிட்டு வேக வேகமாக செம கோவத்தில் நடந்து போய் கரெக்டாக மாயா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மகேஷ் முன்னாடி, வாங்கம்மா எதுக்காக வந்து எங்கள் வந்து வீட்டுக்கு வந்திருக்கீங்க திடீர்னு சொல்லாமல், நாங்களே வந்திருப்போம்ல கூப்பிட்டுருந்தா அப்படின்னு. சும்மா நிறுத்து, என்ன யாருக்கிட்ட க நாடகம் ஆடி வந்து ஊரை ஏமாற்ற பார்க்குறீங்களா, உங்கள் ரெண்டு பேரும் என்ன விஷயங்கிற எல்லா உண்மையும் எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொன்னோமா. அம்மா யாரோ எங்களை பற்றி தப்பாக சொல்லியிருக்காங்க, இங்கே பாரு உனக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து செஞ்சாங்களே மல்லிகா என் ஃப்ரெண்டு, அவங்க எல்லா ரகசியமும் உங்களை பற்றின விஷயம் எல்லாத்தையும் போட்டு உடச்சிட்டாங்க, என்ன தைரியம் இருந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த சாமுண்டேஸ்வரி ஏமாத்தின மட்டும் இல்லாமல் என் பொண்ணோட வாழ்க்கையை வந்து நீங்கள் பழி வாங்கலாம்னு நினச்சிருக்கீங்க, கேவலம் என்கிட்ட உள்ள சொத்துக்காக வந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யலாம்னு நினச்சிருக்கீங்க, உங்களெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன்னு செம கோவத்தில் வந்து கத்துறாங்க. இவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பயந்து நடுங்கிறதோட வேறு லெவலில் ப்ரோமோ முடிச்சிருக்காங்க.